Hello friends, welcome to happy gardening channel. இன்றைக்கி மாடிக்கு போனோடனே செம கலர்ஃபுல்லாக கொடி சம்பங்கி திரும்பவும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாசனை அப்படியே கட்டி இழுக்குது. எனக்கு கொடி சம்பங்கி ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு ரொம்ப சுண்டி இழுக்கும் இதை வாசனை. அப்படியே சின்ன வயசுலலாம் அம்மா கோத்து தருவாங்க, தலையில் வச்சுக்க ஆசையாக இருக்கும். ரெண்டு நாள்னா கூட வாடாது, தண்ணியில் போட்டு வச்சுட்டு திரும்ப திரும்ப வச்சுக்குவோம். இது பராமரிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த கிளையை பதியம் போட்டு வச்சு வச்சோம்னா, கட்டி விட்டு பந்தல் போட்டு கட்டிட்டோம்னா அழகாக கொடி ஏறி பூக்கள் நிறைய வைக்கும். அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி மக்குன எரு, சாண எரு கொடுத்தா போதுங்க, அவ்வளோதான். நல்லா பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சீசனுக்கு பூத்துடும் நல்லா. இதை வச்சு ஒரு அலங்காரம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வேல் பண்ணியிருக்கேன், கோத்தாச்சு. அடுத்து தலையில் வச்சுக்க வேண்டியதுதான். Thank you.